கன்னி ராசி அன்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம், உச்சபலம், மூல திரிகோண பலத்துடன் வலிமையாக உட்கார்ந்திருக்க போறார். அப்ப ராசிநாதன் நல்லா இருந்தாலே அந்த மாதம் இனிமையாக கடக்கும். ஸோ இது எது வரைக்கும் இருக்கு அப்படின்னா, மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ ரெண்டாம் இடத்துக்கு புதன் போனாலும் குருவின் பார்வை பெற்றிருக்கு. அப்போ இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் புதன் பகவான் அழகா அற்புதமா உட்கார்ந்துருக்கார். அப்ப ராசிநாதன் நல்லா இருந்தாலும் என்ன, நினைச்சது நடக்கும். ஆனா என்ன, கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இருக்கும். ஏன்னா சூரியன் வந்து உங்க ராசியில் உட்கார்ந்துருக்கார், அவர் விரையாதிபதி. சனி பகவான் ராசியை பார்க்கிறார், அவர் ஆறாம் அதிபதி. ஆறு பன்னெண்டு கனெக்ட் ஆகுது. அது சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. அப்போ எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருக்கும், கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் வெளிப்படுத்தும். அப்போ என்ன, புதன் அங்கு இருக்கிறதுனால இரட்டத்தன்மை உள்ள ஒரு கிரகம்ங்கிறதுனால சமாதானப்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இருக்கு. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுவது புத்திசாலித்தனம் இந்த கன்னிராசி என்பவர்கள் இந்த புரட்டாசி மாதம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, திருப்பியும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். செவ்வாய்ங்கிறது யாரு? உங்களுக்கு எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி அவர் அல்லவா, வலிவேதனை கொடுக்கக்கூடியவன். நார்மலாக செவ்வாய்ங்கிறது கோபக்காரகன். அந்த செவ்வாய்ங்கிறது இந்த கன்னிக்கு ஆகாதவன். அவன் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். ரெண்டாம் அதிபதி போய் எங்கே இருக்கார்? பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ குடும்பத்தில் ஒரு விரயம், குடும்பத்தில் ஒரு செலவு, குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வாக்குவாதம், இதை அத்தனையும் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது அமைப்பு. என்ன, நீங்க நல்லதுக்கே பேசினாலும் ஏதாவது ஒன்று குறை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனால் கெடுத்து விடுமானா இல்லை, குருவின் பார்வை கிடைக்கிறது. அப்போ குருவின் பார்வையால் குடும்பம் சமப்படுத்தப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம்னா, முன்னாடி முதல்ல பேசிட்டு பின்னாடி வருத்தம் அடைந்து அப்புறம் கூலாவீங்க அப்படிங்கிறத காமிக்குது. அதனால பேச்சை வந்து கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறத இருந்தாலே அல்லது கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாலே எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் எங்க இருக்கார்? தனஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க முயற்சியால் தனம் கிடைக்க போகிறது. உங்களுடைய பிரயாணங்கள் மூலமாக தன வருவாய் கிடைக்கப் போகிறது. புதிய ஒப்பந்தம் மூலியமாக தன வருவாய் கிடைக்கப் போகிறது.
இந்த மாதிரி விற்பனையின் மூலமாக தன வருவாய் கிடைக்கப் போகிறது. உங்க பேச்சின் மூலமாக தன வருவாய் கிடைக்கப் போகிறது. உங்க அறிவால், புத்திசாலித்தனமால், கன்சல்டன்சி, தரகு, கமிஷன் மூலமாக தன வருவாய் கிடைக்கப்பெறுகிறது. இப்படி நம்ம சொல்லிட்டே போகலாம். ஸோ தனம் என்கின்ற அமைப்பு ஏதாவது ஒரு இடத்தில் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். ஆனால் என்ன, பணமும் வரும், அதுக்கு தகுந்த மாதிரி செலவும் ஆகும். அதை கட்டுப்படுத்தி கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுவது இந்த மாதம் கன்னிக்கு சிறப்பை தரும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உண்டு. நான்குக்குரியவன் நான்காம் இடத்தையே பார்க்கிறார். குரு பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக நான்காம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துது. குரு எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்துல ஸ்ட்ராங் பண்றாருன்னு அர்த்தம், வளர்க்கிறதுன்னு அர்த்தம். அப்போ சுகத்தை வளர்க்கிறது. அந்த நாலாம் இடத்துல என்ன இருக்கு? சொத்துக்கள் இருக்கு. அசையும் அசையா சொத்துக்கள், அதை நீங்கள் வளர்க்கலாம். இடம் வாங்கி போடலாம். நிலத்தை வாங்கி போடுவதற்குண்டான அமைப்பை கொடுக்கிறது. ஏன் ஸ்ட்ராங்கா சொல்றேன் அப்படின்னா, இடம் நிலம் அப்படிங்கிறது நான்காம் இடத்தை சாரும். அங்க குரு பார்க்கிறார், நான்காம் இடத்த அதிபதி. அந்த குரு நில காரக கிரகமான செவ்வாயும் பார்க்குது. அப்போ செவ்வாயும் குரு பார்க்கிறாரு, நாலாம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு. அப்போ இடத்தை வாங்கி கொள்ளக்கூடிய அந்த அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அப்ப இடத்தை வாங்கி போட்டா வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்ப இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம். ஸோ இதெல்லாம் வாங்குவதற்குண்டான அனுமதி இந்த புரட்டாசி மாதம் உண்டு. ஒரு சிலர் என்ன என்ன தோணும்னா, இடம் இருக்கு, சரி பேசாம இடத்துல எதையாவது ஒன்று கட்டி விட்டு அதன் மூலமாக நிரந்தர வாடகை வருமானம் வரும் அல்லவா, ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்கின்ற என்ன உணர்வு இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு வர வைக்கும். ஸோ அதை செயல்படுத்துவதற்கான செயல் திட்டங்களை வகுப்பதற்குண்டான ஒரு மாதமாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். ஐந்தாம் அதிபதி போய் ஏழில் இருக்கார். ஐந்து என்பது பூர்வ புண்ணியம், குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி. அவர் போய் ஏழில் இருக்கார். ஏழாம் இடம் திருமணம், அந்த ஏழாம் இடத்துல இருக்கார். காதல் ஒரு சிலருக்கு வரும். காதல் சார்ந்த விஷயத்துக்குள்ளே என் என்ட்ரி ஆகும். அதுக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் வரும். அப்போ என்ன, காதல் இருக்கிறவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நல்லா படிப்பாங்க. குரு நாலாம் இடத்தை பார்க்குது. படிப்பில் எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை. படிப்பில் இன்னும் வைராக்கியம் தான் அதிகமாகும். தானம் அடுத்த லெவலுக்கு போகணும், நல்ல மார்க் வாங்கணும், நல்ல கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற கனவு காண்றது, அந்த எதிர்கால திட்டங்களை தீட்டுவதற்கும் இந்த மாதம் சிறப்புடையதாகவே இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
குரு ஆறாம் இடத்தை பார்த்து ஆறாம் இடத்தை வளர்த்துது. ஆறாம் இடம் என்பதன கடன். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கன்னிராசி என்பவர்கள் கடன் கேட்டால் எங்கே வேணால் கடன் கிடைக்கும், வங்கியில் கேட்டால் கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கடனை வளர்க்கும். அங்கே ராகு வேற உட்கார்ந்துருக்கார். அப்போ என்ன, கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ராகு உட்கார்ந்துருக்கார், பாம்பு கிரகம் உட்கார்ந்துருக்கா இல்லையா? அப்போ பிரம்மாண்டமான ஆசையை தூண்டி அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு சொல்லி அப்புறம் கடனை ஆக்கிவிட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படக்கூடிய நிலையை உருவாக்கிறோம். அப்போது கடன் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கார். எட்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்திலிருந்து குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உண்டு. ஒரு சிலர் நினைச்சது நடக்கலைன்னு சொல்லிட்டு இருப்பான் பாருங்க, டக்குன்னு நடந்துரும். ஒரு வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பாங்க, ஒரு ரெண்டு இன்டர்வியூ மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பாங்க, ரிசல்ட்டே தெரியாத மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு ரிசல்ட் கிடைக்கும். இதுதான் நல்ல சம்பவம்னு சொல்லுவேன். அப்போது எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்காமல் திடீர்னு ஒரு விஷயம் நடந்து அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை, திடீர் ப்ரமோஷன், இடமாற்றம், இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஏன்னா செவ்வாயினால லாபம். செவ்வாய் என்ன நிலம், ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட்டில் பாருங்கள், ஒரு சில இந்த கன்னிராசி என்பவர்கள் ரியல் எஸ்டேட்டில் எனக்கு பெருசாக ஜொலிக்கலை அப்படின்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஜொலிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா செவ்வாய் நல்லா எட்டுக்குரிய அட்டமாதிபதி. அப்போது செவ்வாய் நல்ல அமைப்பில் இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன், இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ரியல் எஸ்டேட் சூப்பராக வரும் அப்படின்னு அர்த்தம். ஒரு குருவினுடைய தொடர்புலையோ ஒரு சுக்கிரனுடைய தொடர்புலையோ அல்லது ஆட்சி பலம் உச்சபலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய தன்மையிலையோ, ஸோ இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு கூடுதல் வருமானம், நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு. குரு பத்தில் இருக்கிறது நல்லது, ஒரு மாற்றம். குரு பத்தில் இருந்தாலே பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. பதவி மாற்றம் உண்டுன்னு சொல்லுவோம். ஒரு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். புதன் சூப்பராக இருக்கார், பத்தாம் அதிபதி உச்சபலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ தொழிலும் வேலையும் நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். என்ன ஒரு அடிஷ்னலா இல்லை வே மாறிடலாம், இன்னும் ப்ளசண்ட்டாக நமக்கு ஏதாவது ஒன்று கிடைக்குமா அப்படின்னு தேடுதல், இல்லை வெளிநாட்டுக்கு போகணும், இல்லை வெளியூரில் போய் சம்பாதிக்கணும், இல்லை ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம். ஏன்னா சூரியன் உங்கள் ராசிலேயே உட்காந்துருக்கா, பேசாமல் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிடலாமே, அங்கே போய் செட்டில் ஆயிடலாமே அப்படிங்கிற மாதிரி எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். ஸோ இப்படி நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த கன்னிக்கு நிச்சயமாக உருவாக்கும். இந்த கன்னி ராசி என்பர்கள் இந்த புரட்டாசி மாதம் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்கள் குல தெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்வது ரொம்ப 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 அவசியம். ஒன்று அமாவாசை நாள் அல்லது பௌர்ணமி நாள், உங்களுக்கு எது பிடிக்குதோ ஸோ அந்த நாளில் நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு இந்த கன்னிக்கு சிறப்பு. ஒன்று குலதெய்வ வழிபாடு. அடுத்தது உங்கள் ராசிநாதன் புதன் நல்ல வலிமையாக இருக்கார். இன்னும் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கணும்னா மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. யாருக்கெல்லாம் புதன் புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறதோ நிச்சயமாக மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மனசு, எண்ணம், செயல், சிந்தனை, திட்டங்கள் அத்தனையும் சிறப்பு பெறும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.